பாருங்க எப்படி இருக்குன்னு. வா, இந்த இந்த இதுவும் மீன் குப்பையாக கிடக்கு. எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டு இந்த வெள்ளை ரெஜிஃபோம் பாக்ஸ் என்னத்துக்காண்டி வச்சுருக்கேன்னா கொம்பஸ் செய்கிறதுக்காண்டி. மிஞ்சிற வெங்காயத்தாள், மற்ற மற்ற முட்டை, உடைச்ச கோதுகள், மிஞ்சிற எல்லாத்தையும் போட்டு மண்ணும் போட்டு கொம்பஸ் செய்கிறதுக்காண்டி தான் அதை வச்சுருக்கேன். நான் செய்து செய்து தான் இந்த மரங்களுக்கு போடுறது. நான் பாருங்கள் எப்படி குப்பையாக இருக்காண்டு கார்டனை. கார்டனை எப்படியும் ஒன் வீக்குக்கு ஒருக்கா டூ வீக்ஸுக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணணும். புல் வெட்டி க்ளீனாக வச்சுருந்தா தான் வடிவாக இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி புல்லெல்லாம் வெட்டி மரத்தில் இதெல்லாம் சைட் பண்ண எல்லாம் வெட்டி போட்டு உங்களுக்கு திருப்பி ஃபுல்லாக காட்டுறேன். புல்லெல்லாம் வெட்டி புல்லெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த மிஷினால் தான் வெட்ட போகிறோம். இப்போ புல் வெட்ட போகிறோம். புல் வெட்டி மற்ற ட்ரிம் பண்ணுறதுக்கும் வேறு மிஷின் இருக்குது என்னட்ட. அதை ஃபுல்லாக வெட்டி போட்டு பாருங்கள் இப்படி வெட்ட போகிறோன்ட்டு பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பாருங்கள் கார்டன் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இல்லை, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டு பார்ட் த்ரீ எடுத்து வருது உங்களுக்கு. வந்திருக்காவா? புல் வெட்டுற மிஷினை பார்த்தீங்களா? எலக்ட்ரிக்கில் கொடுத்துட்டு இப்படி தான் இங்கே லண்டனில் புல் வெட்டுறது. லண்டனில் வெளிநாட்டை பொறுத்த மட்டும் இப்படி தான் புல்லுகள் வெட்டுறது. புல்லெல்லாம் புல் பூ பூச்சி அதெல்லாம் வெட்ட போகிறோம். அதெல்லாம் ஃபுல்லாக ஃபுல்லாக கார்டனுக்கெலாம் வேலை. ஃபுல்லாக வெட்டி பார்ட் த்ரீயில் போடுற மரங்களில் மரங்கள்லாம் பழுத்துருக்கு பாருங்க. இதெல்லாம் இங்கே ஃபுல்லாக இதெல்லாம் பிடுங்கி சாப்பிடுவோம்.
எல்லாம் பாரு, எல்லாம் பழத்தில் இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குல்ல, அங்கே எல்லா இடம் பழக்குது. பார்ப்போம், எல்லாம் காட்டுங்க. எல்லாம் சேவ் பண்ணி பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக வெட்டுறோம். ஆறு ஆறுல இருக்குங்க, களைச்சி போயிட்டு இந்த மேலே அடக்கு ஃபுல்லாக புல் வெட்டணும். மரங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்கு. அந்த மரத்தையெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு, பழங்கள்லாம் கிடக்கு. களைச்சி போயிட்டு தண்ணி கொஞ்சம் குடிச்சு போச்சு, குடிச்சு போட்டு வெட்டும். கொசு எல்லாம் இருக்குது பாருங்க. இப்படி அந்த மரங்களை பாருங்க, அங்கே எப்படி இருக்கு. எல்லாம் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுறேன். இது பார்ட் த்ரீ. உங்களுக்கு புல்லெல்லாம் வெட்டி தண்ணியெல்லாம் போட்டு இதெல்லாம் அடித்து போட்டு காட்டுறேன். Okay, wait. இதில் பாருங்க, பீன்ஸில் அந்த கருப்பெல்லாம் பிடிக்குது இந்த சைட்டில். நான் முந்தைய ஒருக்கா சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இந்த இதுக்கெல்லாம் ஒரு மருந்து இருக்குது. இந்த பாருங்க, இதை தான் அடிக்க போகிறோம் இப்போ பாருங்க. இப்போ இதை அடித்தா இந்த இந்த இதுக்கெல்லாம் அப்படியே அடித்து விட்டுறணும். பாருங்க எப்படி ஓடுதுண்டு பாருங்க பூச்சியெல்லாம். இதுக்கு எல்லாத்துக்கும் படிக்க போகிறோம் பாருங்க. இதில் எல்லா இடமும் கருப்பு பிடிச்சிருக்கு. இது படர்ந்துருக்கு, நல்லா இருக்குல்ல, படர்ந்துருக்கு. இதில் கருப்பு கருப்பு பிடிச்ச உடனே அப்படியே இந்த பீன்ஸ் எல்லாம் பாருங்க அப்படி இப்படி இதாண்டு போகுதுண்டு. இப்போ எல்லாத்துக்கும் அடிச்சு விடணும். அந்த இலையில எல்லா இடமும் கருப்பு பிடிக்குது. அங்கே பாருங்க, இதுல எல்லாம் கருப்பு இருக்குது. இப்போ இதெல்லாம் இதுதான் இன்னொன்று இருக்குங்க. இந்த இந்த இதுவும் நல்லம், இந்த ஃபங்கஸ் ஸ்டாப் இதுவும் நல்லம். இது இதிலும் அடிக்கலாம் இது நீங்கள் இந்த மரங்களுக்கு. ஆ இதெல்லாம் புல்லெல்லாம் முளைஞ்சிருந்த இதுக்குள்ள எல்லாம் அப்படியே புல்லெல்லாம் பிடுங்கி கிளியர் பண்ணி பாருங்க. அந்த இந்த பூச்சியெல்லாம் சில இதில் இதெல்லாம் அரிச்சிருக்கு பாருங்க. இதில் சில இதெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. இதெல்லாம் மருந்தால் அடித்ததுதான். இல்லை பூச்சி இருக்கு பாருங்க. இதில் பூச்சி தான் இப்போ இதுக்கெல்லாம் மருந்து அடிக்க போகிறோம். இப்போ எல்லாம் கிண்டி கிளியர் பண்ணுவோம். இதெல்லாம் பிடுங்கி எல்லாம் எடுத்து கிளியர் பண்ணுறோம்.
பாருங்க மக்களே, புல் வெட்டணும்னா இப்படி இருக்கான்னு பாருங்க. இன்னும் வேலை கிடக்கு, ஃபுல்லாக வேலையை முடிப்போம். நல்லா வெயிலாக இருக்குது, ஃபுல்லாக வேலையை முடிப்போம். முடித்து போட்டு தான் ஃபுல்லாக வீடியோ எடுப்போம்.
பாருங்க, இது சின்னதாக போயிட்டு அப்போ ஒரு பக்கத்துக்கு மட்டும் விடுவோம். அப்படி இழுத்து இதை அமர்த்தி கொண்டு இழுத்து ஒரு பக்கத்துக்கு மட்டும் விட்டுருவீங்க. இந்த பக்கத்துக்கு இல்லை, இதை வேஸ்ட் பண்ணாமல் இதை மற்ற இதை யூஸ் பண்ணுவோம்.
ஓரளவுக்கு கார்டன் ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். நல்ல நல்ல வெயிலாக இருக்குது, நல்ல வெதர் இன்றைக்கு நல்லா. அதனால் ஓரளவுக்கு முடிச்சாச்சு. இப்போ எத்தனை மணி என்றா ரெண்டு மணி, மத்தியானம் ரெண்டு மணி. ஓரளவுக்கு முடிச்சிருவோம்.
குட்டி அள்ளி போட்டு குட்டி அள்ளி போட்டு பாவம் ப்ரோ. ஆ சரியா டாய்ட்டாக இருக்கு. இந்த பூச்சியில் பாருங்க எப்படி கருப்பு பிடிச்சிருக்கு இதுல எல்லாம் எல்லாம் பாருங்க, பூச்சி எல்லாம் பூச்சி தான் முழுக்க. இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி தான் அடிக்கணும், அடித்து தள்ளணும் எல்லாத்துக்கும். பாருங்க எல்லாத்துலேயும் இருக்கு, அதுலேயும் இருக்கு பாருங்க. இப்படி ஸ்டார்ட் பண்ண வேறு இந்த கருப்பு பூச்சிகள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார்டன் வேலையெல்லாம் முடிஞ்சுது. பாருங்கள் மரங்களை பாருங்கள், இதெல்லாம் பூக்க போகுது தான். இதுக்கு கத்தரி, கத்தரியை பாருங்க. ஓ என்னென்ன இருக்குன்றது இல்லை பார்ப்போம். நாம் இனி கத்தரிக்காய் காய்க்க போகுது. இது தக்காளி பாருங்க, இது மிளகா சின்ன நினைக்குது. ஓகே, இதை பாருங்க, இது மல்லிகை. மல்லிகை எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. மல்லிகை ஜஸ்மின், ஜஸ்மின் இடைக்கடை பூத்துருக்கு, பூத்து முடிஞ்சுது எல்லாம். இதை பாருங்க எல்லாத்தையும் பூக்களை. ஓகே, மேலே போவோம். அப்படியே மேலே போய் வாழையெல்லாம் பாருங்க இப்படி இருக்கு. வாழை மரம், வாழை வாழை அடி வாழை வாழை மரம் மரங்கள் இருக்குது. அப்படியே வந்தால் இங்கால ரோஸ், காட்டு ரோஸ் பாருங்க, காட்டு ரோஸ் எல்லாம் அப்படியே பூத்து முடிஞ்சுது. நீ அப்படியே கொட்டி கொண்டிருக்குது. இந்த இதை பாருங்க, இந்த பூவை பாருங்க, ஒரு பெரிய பூவாக வரும் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த பூவை எல்லாம் மொட்டு வச்சிருக்குது. இனித்தான் பூக்க போகுது எல்லாம். இதோட பூ. எஸ், இதை பாருங்க, இதெல்லாம் பூத்து முடிஞ்சு இன்னும் பூத்து கொண்டிருக்குதா பாருங்க. இது மற்றது இதை பாருங்க, இதெல்லாம் இனித்தான் பூக்க போகுது. இது மரம் பெருசாக வந்து பூக்கும் இனித்தான். இதெல்லாம் பூத்து முடிஞ்சது. ரோஸை பாருங்க, ரோஸ் ரோஸ் ரோஸ், சின்ன ரோஸ், பெரிய ரோஸ், எல்லா ரோஸும் இருக்கு. அப்போ அது இதுவும் காட்டு ரோஸ் தான், காட்டு ரோஸ், காட்டு ரோஸ். இது பாருங்க, ஆ சூப்பராக இருக்குது பாருங்க இந்த பூவை. எல்லா கலர்லேயும் இருக்குது, ஒயிட்ல இருக்குது, ரோஸ்ல இருக்குது, எல்லாம் இருக்குது. ம் இந்த அடுத்த ம் அப்படியே உள்ளுக்கு போகிறாங்கோ. உள்ளுக்கு இறங்கினால் பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க எப்படி இருக்குன்னா சூப்பராக பூத்துருக்கு. இது பாருங்க, ரோஸ் எல்லாம் பூத்து முடிஞ்சுது, பூத்து முடிஞ்சுது. இதெல்லாம் பூத்தாச்சு, இதெல்லாம் போக முடிஞ்சுது. ரைட், இதைத்தான் உங்களுக்கு காட்டணும். இதை பாருங்க, முதல் காட்டினா உங்களுக்கு பழுக்கையில் பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வா, சூப்பராக இருக்குது இது. இன்னும் பழுக்கையிலேயே இன்னும் கொஞ்சம் கிடக்கு. ஓகே, கொஞ்சம் ஆ இல்லை, இன்னும் இல்லை. பாருங்க, மேலே எல்லாம் இருக்கு மரத்தில், அங்கெல்லாம் இருக்கு, இந்த அங்கால இருக்கு, இங்கால இருக்கு, மேலே கிடக்கு.
ஆமாம், உள்ளுக்கு போய் பார்ப்போம். ஓ, இங்கே உள்ளுக்கும் கிடக்குதோ, உள்ளுக்கு வச்சுக்கான குளம் கிடக்கு. இன்னும் டைம் இருக்குது, இன்னொரு ஒன் வீக்கில் எல்லாம் பழுத்துரும். இதை பாருங்க, இதுவும் பழக்க இல்லை. பழுத்தான் இந்த கலரில் வரும். இப்படி இருக்கணும். இந்த இந்த இருக்கு, இப்படி இருக்கணும். சரி, பழக்கட்டும். அது இதை பாருங்க, மூங்கில பாருங்க. மூங்கில் மூங்கில் வட்ட வட்ட வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படியே ஃபுல்லாக மூங்கில் தான். பிஎஸ்ஸை பாருங்க, பிஎஸ் மழை இருக்குது, இஞ்சால இருக்குது, எல்லா இடம் இருக்குது. பிஎஸ் இந்த மாதிரி தான் காய்ச்சிருக்கு. பிஎஸ் சூப்பராக குலை குலையாக தொங்குது. குலை குலையாக முந்திரிக்காய், சரி குலை குலையாக பிஎஸ் காய். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? பாருங்க, ஒரு இதில் எப்படி தொங்குதுன்னு பாருங்க, எப்படி பாருங்க. எஸ், அங்கால அப்பளை பார்ப்போம். சின்ன ஆப்பிள் தான். அப்பளை பாருங்க இருக்குது. ஆனால் இந்த பாருங்க, இதெல்லாம் விடுற இல்லை, எல்லாம் காய்ச்சிருக்கு இல்லை. ஆமாண்டா, அப்படியே பாருங்க, இந்த பூவை பாருங்க எப்படி இருக்கணும். வா, எப்படி பூக்குது, எப்படி கலர் பாருங்க, கலரை பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ரைட், அப்படியே மேலே போவோம். அப்படியே மேலே போனால் இதுதான் தோட்டம். சின்னனா பார்த்துருப்பீங்க, பார்ட் ஒன்ல பார்த்துருப்பீங்க, பார்ட் டூவில் பார்த்துருப்பீங்க. இது பார்ட் த்ரீல எப்படி இருக்குது பாருங்க. பூவெல்லாம் பூத்து சின்ன சின்ன பிஞ்சு பிடிக்க தொடங்கிட்டுது. பீன்ஸ் எல்லாம், பீன்ஸ், தக்காளி பாருங்க, தக்காளி தான் நிறைய இருக்குது இல்லை. இதை பாருங்க, சோழனை பாருங்க. சோழங்க சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக பிடிக்குது. இதாக வந்துட்டு ரெண்டு சோழன் வச்சுனா அப்படி இருக்குது. மற்றது அப்படி எல்லாம் முடிஞ்சுது, காய்ச்சி முடிஞ்சுது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குது. ஓகே, அது பேர்ட்ஸுக்கு வச்சிருக்கு. கத்திரிக்காய் கத்திரிக்காய் எல்லாம் இப்போதான் பூ வச்சு மெது மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுது. இந்த பாருங்க, சின்ன சின்ன கத்திரிக்காய் இப்போ ஸ்டார்ட் பண்ணுது. எல்லாம் கத்திரிக்காயில் தான். பாருங்க, தக்காளியை பாருங்க. தக்காளி ஒரு வித்தியாசமான தக்காளி பார்த்தீங்களா? பூக்கள் பூத்துருக்குது. தக்காளி நிறைய தக்காளி தான் நிற்கிது. இது பாவக்காயை பாருங்க, பாவக்காய் ரெண்டு மணி நிற்கி உள்ளு கொண்டு நிற்கிது பாவக்காய்.
இதுக்கு வருவோம். பாருங்கள், இந்த பீன்ஸை பாருங்கள் எப்படி. எஸ், பீன்ஸ் இப்படி பார்த்தீங்க, அப்படி படர்ந்து வருது. அந்த கீழே இருந்து பாருங்க, அப்படி வருதுன்னு பாருங்க. இப்படி படர்றதுக்கு அப்படி ஒரு இது ஒன்று செய்து வச்சுருக்கேன். இப்படி நடுவில் பாதுகாப்புக்கு சோளம் நட்டு வச்சுருக்கேன். ஆனால் இதுக்கு தான் சொன்னாங்களே, முதல் பூச்சி வர்றதுக்கு இந்த மருந்து அடிச்சாண்டு படிச்சேன்னு கொஞ்சம் போயிட்டு பாருங்க. போயிட்டு இன்னும் கொஞ்சம் நிற்கிது, போயிடும் நினைக்கிறேன். ரைட், அடுத்த பாருங்க, வாழையை பாருங்க. வாழை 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 மரம் வாழை மரம் வாழை மரம் பாருங்க. வாழை மரம், வாழை குலை போடாது. வாழை மரம், ரோஸ். ரைட், ஓகே மக்களே, கார்டன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். புல் வெட்டி தண்ணி அடித்து எல்லாம் ஃபுல்லாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன உங்களுக்கு இதென்றால் நீங்கள் கமெண்டில் எழுதுங்க.
ரோஸெல்லாம் பூத்துட்டு
அண்ட் யூடியூப் சேனல் பார்க்குறதுக்கு thank you very much. இப்படியே விரும்பி பாருங்கள். இன்னும் இன்னும் விதம் விதமான இதுகள் நான் போட்டுக்கொண்டிருப்பேன்.
இதை பாருங்க எப்படி இருக்கும்.
இது இது இருக்குது. அங்கே ஒரு பழம் கிடக்கு. இந்தா ஓகே, இங்கே கிடக்கு. இதுல எல்லாம் கிடக்கு. இன்னும் ஒன் வீக்கில் எல்லாம் பழுத்துரும். நிறைய கிடக்கு இங்கே. இதில் கிடக்கு. இந்த இதெல்லாம் பிடுங்கிட்டோம். அது அப்படியே பார்த்தா இது மூங்கில், மூங்கில் மரம் அப்படி வட்டி எடுக்கலாம் இதெல்லாம். அப்படியே பார்த்தா இது பிஎஸ் எஸ் இங்கேயும் கிடக்கு. இந்த கிடக்கு, இதில் கிடக்கு, இதில் கிடக்கு, இதுலேயும் கிடக்கு. மருந்து அடிச்சிருக்கு எல்லாத்துக்கும். இங்கே பூச்சியில் ஒன்றும் கடிக்காது. எங்கள் வீட்டில் ஆப்பிள் கிடக்கு. அப்படியே வந்தால் பூவை பாருங்க. அப்படியே பூவெல்லாம் பார்த்துட்டு சோழன் சோழன் கொத்தி இங்கே எத்தனை கொத்தி வச்சுருக்கேன். இங்கே இங்கே இதில் இதில் எல்லாம் வந்துருக்கு. இது பீன்ஸ், என்ன பீன்ஸை பாருங்க எப்படி, தக்காளி பாருங்க எப்படி. இது இருக்குது, பாவக்காய் இருக்குது. மற்ற பக்கம் அப்படியே கத்தரி, இங்கே கத்தரி கத்தரிக்காய் பாருங்க பூத்துருக்கு எல்லாம். இந்த பூத்துருக்கு சின்ன வருது இந்த பூக்கள் இதில் இந்த இதுக்குள்ள எல்லாம் நிற்கிது. இதை பாருங்க தக்காளி, இது தக்காளி தக்காளி தக்காளி. இந்த இந்த இது எப்படி வளர்ந்துருக்கு அந்த தக்காளி மரம். ஒரு டூ த்ரீ வீக்ஸில் கூட வரும் காயல். அப்படியே வந்து அஞ்சால மரவில் இதை வச்சிருக்கு சோழன் அப்படியே இருக்குது. அப்படியே வந்து அஞ்சால இதில் இதில் கணக்கு காய் இல்லை, இதில் பாருங்க. அப்படியே வருவோம் இங்கால. அப்படியே வந்து இந்த பூவை பார்த்துட்டு இப்படியே அப்படியே போனால் இது எல்லாம் பூக்கள்லாம், இதுவும் பூக்கள் தான். கொஞ்சம் ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸில் பூ பூக்கள் வரும். மேலே ஒரு பூ வரும். பூவெல்லாம் பூத்து எல்லாம் காஞ்சி போச்சு. அதுவும் பூ. இங்கே மல்லிகை பாருங்க, மல்லிகை பாருங்க அப்படியே ஜஸ்ட் இதுதான் பூ. இப்போ ஒரு த்ரீ வீக்ஸில் இதெல்லாம் பூக்கும். இந்த மொட்டை வச்சிருக்க இந்த பூக்குது எல்லாம் இங்கே வருது. இப்படியே வந்தால் இப்போ அதுக்குள்ள நிற்கி பாருங்க, அப்படியே காட்டுங்க. அது அது இது அந்த அது அந்த என்ன கருவேப்பிலை கேட்டாங்க. இதெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் எடுத்துட்டேன். இல்லை இருக்குல்ல வாழைகள்,
இது இருக்குல்ல. ஆ.
வாழையெல்லாம் எடுத்தாச்சு.
ஓகே மக்களே, இப்படி மேலும் மேலும் எனக்கு ஆதரவு தாங்க. நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்காக நான் போட்டு கொண்டிருக்கிறேன். லண்டனில் என்ன விசேஷங்கள் நடக்குதோ, கோவில் திருவிழாவோ அல்லது இன்னும் விளையாட்டுகள், அது என்ன விஷயம் என்றாலும் நான் உங்களுக்கு உடனே உடனே உங்களுக்காண்டி அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்தி.